வணக்கம். நம்ம திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. நாங்கள் வந்து 20 வருட காலமாக நான் ஒரு ப்ளூ கிராஸ் செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாய்களுக்கு வந்து ஸ்டெர்லைஸ் பண்றோம். 80 to 100 நாய்களுக்கு வந்து நாங்கள் வெளியே வந்து 20 வருட காலமாக நாங்கள் வந்து அதை குணவளித்து கொண்டு வருகிறோம். ஷெனாய் நகர்ல எல்லா இடத்துலையும் போய் குட்டிகள் அடிபட்டிருக்கிறது எல்லாமே நாங்கள் வந்து கொண்டு போய் சிகிச்சை அளித்து அதுங்களுக்கு உண்டான வந்து என்ன தேவையோ, இப்ப கூட ஒரு 6 குட்டி ஒரு ஈன்றது, அது வந்து அதை 4 குட்டியை சாவடிச்சுட்டாங்க. இந்த 2 குட்டியை பாதுகாத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த நாய்களை வந்து நாங்கள் எல்லா நாய்களும் தெரு நாய்கள் அனைத்து பேரையும் நாங்கள் பராமரித்து கொண்டு வருகிறோம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த நாயை வந்து அவுத்து விட்டுட்டு இந்த குழந்தையை கடிச்சிருக்கு நாய். அதை வன்மையா நாங்கள் கண்டிக்கிறேன். நாங்கள் என்னதான் டாக் லவர்ஸா இருந்தாலும் இந்த குழந்தையை கடிச்சதை வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். இது வந்து ரொம்ப வருந்தக்கூடிய விஷயம். ஏன்னா நாய்கள் எப்பவுமே வந்து நம்மளை அட்டாக் பண்றதுக்கோ நம்மளை வந்து நமக்கு கெடுதல் பண்றதற்கோ நாய்களை நம்ம வளர்க்கவே கூடாது. நாய் வந்து ஒரு அன்புக்கும் பாசத்துக்கும் தான் அந்த நாயை வளர்க்குறோமே தவிர கடிப்பதற்கெல்லாம் நம்ம நாய் வளர்க்கவே கூடாது. நானும் வந்து ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி, 4 வருடத்துக்கு முன்னாடி ஒரு நாய் ஒன்று வெளியே இருந்ததுன்னு கொண்டு வந்து நான் வீட்டில் வச்சேன். அது ஆக்சுவலி ஒரு லேப்ரடார் நாய், யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க. எங்ககிட்ட நல்லா இருந்தது. திடீரென்று கடிக்க ஆரம்பித்தது. அது நான் பயந்துட்டேன். அதுக்கப்புறமா நான் அப்போலோல ட்ரீட்மெண்ட் போய் அந்த கடியெல்லாம் நான் சரி பண்ணிட்டு கூட அந்த நாயை நான் நல்லா தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் கண்டினியூஸாக வந்து அது வந்து எல்லாரையும் கடிக்க ஆரம்பித்த உடனே நான் வந்து வேற வழி இல்லாமல் அன்னைக்கு நான் என்னுடைய கண்களெல்லாம் மூடிக்கொண்டு அந்த நாயை நான் ப்ளூ கிராஸ்க்கு கொடுத்தது இன்னும் என்னால் மறக்க முடியல. ஏன்னா கடிக்கின்ற ஜீவன்களை என்ன பிராணிகளை நம்ம வச்சுக்கவே கூடாது. இன்னைக்கு ஏன் நம்ம புலி வளர்க்கறது இல்லை? புலி நம்மளை கடிச்சிடும், அதனால நம்ம புலி வளர்க்கறது கிடையாது. அது மாதிரி நம்மளை ஹார்ம் பண்ற, நம்மளை வந்து கெடுதல் பண்ற எந்த ஒரு பிராணிகளுமே நம்ம வளர்க்கக்கூடாது. அதே போல நாயை வந்து, அதாவது நிறைய பேர் வீட்டுல பெரிய பெரிய நாய்களை வளர்த்துட்டு இருக்காங்க. நான் கூட டால்மேஷன் ஒரு காலத்துல வளர்த்தேன். அப்ப கையில புடிச்சுக்கிட்டு தான் போகணும் வாக்கிங்க்கு. அதை விட்டுட்டு கடிக்கிற நாயை, பெரிய நாயை விட்டுட்டு ரோட்ல வந்து நம்ம பிராக்கு பார்த்தா அது சரி வராது. எனி டைம் அது எது வேணாலும் பண்ணும். நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்து அதை வந்து நம்ம பண்ணணும். இப்ப இந்த நாய் அந்த குழந்தையை கடிச்சதுனால இவங்களுடைய அஜாகிரதையினால எத்தனை நாய்கள், தெரு நாய்கள், பாவம் குழந்தைங்கள்லாம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுங்களா? இது வந்து தெரியாதா? ஒரு நாயை வந்து புடிச்சுக்கிட்டு வாக்கிங் போயிட்டு கொண்டு வந்து கட்டி போடணும்னு தெரியாதா? கடிக்கிற நாயை போய் வெளியே விடுவாங்களா? ஒரு குழந்தைய கடிச்சிருக்கு, இது எவ்வளவு பெரிய குற்றம்.
இதனால தெருவில் இருக்கிற அனைத்து இன்னசென்ட் டாக்ஸ் எல்லாமே பாதிக்கப்பட்டு இன்னைக்கு எல்லா கார்பரேஷன் எல்லாம் பாவம் வந்து அதுங்களை வந்து ஹார்ம் பண்ணி புடிச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு வேதனையா இருக்கு. ஏன் இந்த மாதிரி வந்து பணம் இருக்கிறவங்களும் வீட்டில் வளர்க்கும் பெரிய பெரிய வந்து ஜாதி நாய்களுக்காக இதுங்களுக்காக இதை வந்து ஒழுங்கா வளர்க்காதனால இதுங்க செய்யற வந்து ஒரு சில தவறுகளுக்காக இன்னைக்கு எல்லா தெருவில் இருக்கிற அத்தனை வந்து சாப்பாட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கு. சாப்பாடு கொடுத்தா சாப்பிடறதுக்கு காத்துட்டு இருக்கு. அந்த நாய்களுக்கெல்லாம் இன்னைக்கு எவ்வளவு ஒரு கெடுதல். இன்னைக்கு எல்லா பேப்பரை பார்த்தாலும் நாய்களை பத்தி இதனால எவ்வளவு ஒரு பாதிப்பு, நல்ல நல்ல தெருவில் இருக்கிற எல்லா நாய்களும் பாதிக்கப்படுறாங்க. தயவு செய்து இந்த நாயை வளர்க்கும் வந்து ஓனர்ஸ் எல்லாருமே கேட்டுக்கொள்கிறேன், கையில பிடிச்சிட்டு போங்க. கடிக்குதா விடாதீங்க, கட்டி போடுங்க. வீட்டுல ஒரு நாயை வளர்க்குறீங்க, அந்த வளர்ப்பு முறை தெரியலன்னா என்னத்துக்கு நாய் வளர்க்கணும்? நாய் எதுக்கு வளர்க்கணும்? உங்களுக்கு வளர்க்க தெரியலன்னா எதுக்கு வளர்க்கணும்? அதனால மத்தவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்க பண்ண வேலை வந்து இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நாய்களுக்கும் பாதிப்பு வந்திருக்குது. யோசிக்க வேண்டாம், ஏதாவது யோசிக்க மாட்டீங்களா? இப்படி அவர் நாய் வளர்ப்பீங்க, இந்த மாதிரி நாய் வளர்த்து மற்ற எல்லா நாய்களுக்கும் வந்து ஒரு பாதகமா இருப்பீங்க. இது எவ்வளவு பெரிய பாதகம். எல்லா நாய்களும் வந்து இன்னைக்கு எல்லாருமே எங்க பார்த்தாலுமே நாய் கடிக்குது, நாய் இதே மாதிரி ஒரு பெரிய ஒரு பயத்தை உண்டு பண்ற மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. அதனால நம்ம வந்து கடிக்கிற வந்து நமக்கு இந்த வளர்க்குற வீட்டுல நாய்களை கட்டி போட்டு வளங்க. ஏன்னா வந்து மற்றவங்களுக்கு பாதகமாகவோ உங்களையே கடிக்காதபடிக்கு, ஈவன் வீட்டுல இருக்க வளர்க்குற நாய் வீட்டு ஓனர்ஸை கூட கடிக்குது, கடிக்காதபடிக்கு பார்த்து கொள்ளுங்க. பார்த்து வந்து உங்களால வந்து மற்ற நாய்களுக்கெல்லாம் கெடுதல் உண்டு பண்ணி உங்களால மற்ற நாய்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாதகத்தை உண்டு பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.